கதைகளின் புதையல் எனும் கதைகளின் கருவூலத்திலிருந்து இன்றைய கதையின் பெயர் சேலையில் அப்பா. கதையை ஆரம்பிக்கலாம் வாருங்கள். ஒரு நாள் மதிய வேளையில் அம்மா வேலையாக இருந்தபோது நானும் அப்பாவும் விளையாடினோம். அப்பா, இங்கே வாங்க, நாங்கள் ஒரு அதிசயம் செய்தோம். சேலைகளை அலமாரிகளிலிருந்து வெளியே எடுத்தோம். வண்ணமயமான புடவையை மேலே சுற்றி நடனமாடுங்கள். தங்கம் மற்றும் வெள்ளி மணிகள், கோடுகள் மற்றும் புள்ளிகள் கொண்ட புடவைகளில்தான் இந்த விசித்திரமான விளையாட்டு. சில சமயம் புடவைகளை இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் மாற்றி மாற்றி அணிந்திருந்தார். எனது அப்பா ஒரு ராஜாவைப் போல அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கிறார். கலகலப்பான ஆடை அலங்கார விளையாட்டு. பார் பார், சேலையில் ராஜ அலங்காரத்தில் எனது அப்பா.